வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ITC. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மோமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நானூத்தி தொண்ணூத்தி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூத்தி இருபதுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா பிபியை பொறுத்த வரைக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல ரிஸ்க் அசோசியேட் ஆயிருக்குங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற அதுக்கு ஏற்ற மாதிரி இது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் சிக்ஸ்டி த்ரீங்கிறது போது நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டுவெல் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா நாற்பது பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அது ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் கிட்ட குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் ஒன் கம்மியாகி நாலு புள்ளி ஒன்னுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா இருபத்தி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட. இந்த பாயிண்ட் ஒன்னுங்கிறது ரொம்ப ரொம்ப மார்ஜினலா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ட்ரேடர்ஸ் வந்து இதை ஸ்டாக்னேட்டட்னு கன்சிடர் பண்ண போறாங்களா இல்ல எனிவே இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குன்னு கன்சிடர் பண்ண போறாங்களான்னு நம்ம பொறுத்திருந்து ரியாலிட்டியில தான் நம்ம பார்க்க முடியும். சப்போஸ் இவங்க வந்து இது ஸ்டாக்னேட்டட்னு கன்சிடர் பண்ணாங்கன்னா கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்ல இது இப்போதைக்கு இது வந்து பாயிண்ட் ஒன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க எய்தர் நமக்கு வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டோ இல்லாட்டி சைடு வேஸோ போறதுக்கான இந்த குவார்டருக்கான சைடு வேஸ்க்கோ வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இதோட டீடைல் அனாலிசிஸை எக்ஸல் சூப்பர் ஷீட் எக்ஸல் ஸ்ப்ரெட்ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்களுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ நைன் பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் சிக்னிஃபிகண்டான இன்ஃபர்மேஷனா நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் தன்னுடைய கரண்ட் ஹோல்டிங்ல பதினாலு புள்ளி மூணாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் எண்பத்தி நாலு புள்ளி எட்டாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி ஏழு புள்ளி நாலாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐம்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் நானூத்தி பத்தொன்பது, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சுன்னு இருக்கு. யூஸ்வலா ரெண்டு கிட்டக்க வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஏன்னா எஃப்பி அதாவது fair price current price ratio ரெண்டை கடந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது எப்படி அசியூம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன் டு ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது first level of resistance, two to two point ஃபைவ்ங்கிறது second level of resistance. இப்போ இவன் டூ பாயிண்ட் ஃபைவ் உடச்சிருக்கிறான். த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு போறாங்களா அப்படின்னு பார்க்கணும். நார்மலாக வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஸ்கோப் ஜாஸ்தியாக இருக்கு, அதை கேப்சர் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இவங்கள்ட்ட ஹையாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் வந்து இதை four to four point five கூட எடுத்துட்டு போகலாம். ஆனால் இவங்களுக்கு இப்போ சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் ட்ரேடர்ஸ் அதை எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறதுலையும் தான் இது இப்போ கையில் இருக்கு. அப்போ நார்மலாக நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இதோட இது வந்து ரெசிஸ்ட் ஆகலாம், அப்படி இல்லைன்னா ரெசிஸ்ட் ஆகலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எடுத்துட்டு போறாங்கன்னா கூட த்ரீ அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இல்லை கரெக்ஷன் வந்துச்சுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கூட சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்க த்ரீ அப்படின்னு சொல்லி போறாங்க அப்படின்னு சொன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் அதை உடைச்சிட்டாங்க. இப்போ த்ரீன்னு போறாங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ரூபா கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறாங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ரெசிஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு கூட இது சப்போர்ட் எடுக்கலாம். இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். இப்போ நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோட பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்றோம். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் டிடிஎம் வந்து எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் பதினாறு புள்ளி பதினாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி ஜீரோ நாலுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற மூணு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சோட கம்பேர் பண்ணும்போது, ஆனால் இது வந்து கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஒன்று தான் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதே சமயத்தில் கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஒன் கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இன்ஃபர்மேஷனுங்கிறதுல இது வந்து இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகும். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியதாகவும் இருக்கு.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதனால இது வந்து கீழே கரெக்ஷன் வந்துச்சுன்னா கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த குவார்ட்டருக்கு ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்லேயே ட்ராவல் ஆகுறானா அப்படிங்கிறத ரியாலிட்டியில நம்ம செக் பண்ணணும். இந்த இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி எட்டுலேருந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சு நமக்கு இண்டிகேட் ஆகுது. ஆனால் அவன் அதை காட்டிலும் ஒன்றரை மடங்கு கூட தான் இருக்கிறான். ஸோ இப்போ அவன் எக்ஸ்போனன்ஷியல்ல இருக்கிறான். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம இங்க எடுத்திருக்கிறது பிபியோட டாப்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். பிபியோட டாப்ங்கிறது முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு, ஆர் ஒன்ங்கிறது முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் நானூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நானூற்றி எண்பத்தி ஆறு, ஆர் டூ ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. நம்மளுடைய இந்த நம்மளுடைய அனாலிசிஸோட இன்ஃபரன்ஸ் பிரகாரம் இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறத பார்க்குறோம். ட்ரேடர்ஸ் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் சொல்லிட்டு கரெக்ஷன் லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் அந்த கருப்பு கலர் கோடு தான் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் அண்ட் லோ. லோல வரும்போது ஆர் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது கரெக்டாக ஃபிட் ஆயிருக்கு. ஸோ இப்போ அவங்க இது ஸ்டாக்னேட்டட் பொசிஷன், எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் கன்சிடர் பண்ணி கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது சப்போர்ட் ரேஞ்சாக நம்ம பார்க்கக்கூடியது பிபியோட டாப் அப்படிங்கிறது முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணுக்கான ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். சப்போஸ் இவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது, இவங்களுக்கு நல்ல கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் அவங்க வந்து ஃபர்தராக மேலே எடுத்துகிட்டு போகணும்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கும் போது நம்ம இமீடியட்டாக கவனத்தில் இருக்கக்கூடியது ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்டான நானூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நானூற்றி எண்பத்தி ஆறு. ஆனுவலைஸ்டாக இதை உடைச்சு நல்லா மேலே கொண்டு போகணும்னு இப்போவே நினைச்சாங்கன்னா ஆர் டூக்கு வரலாம் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி அஞ்சு. ஆனால் இது ஒரே குவார்ட்டரில் அவ்வளோ தூரத்துக்கு போகுமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய வேலட்டிலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரேஞ்ச் பார்த்தோம்னா நார்மல் பாயிண்ட் சிக்ஸ்டி த்ரீங்கிறதுனால ஒருவேளை இவங்க உடைச்சு அப்சைட் ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா நம்ம ரொம்ப கவனத்தில் இருக்கக்கூடியது நானூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நானூற்றி எண்பத்தி ஆறு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டான நானூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற லெவல்லையே நம்ம வந்து மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.